மேரேஜாக கேட்டீங்க? Arrange with love. Kavi blind பண்ணி. அடி கவி பிளைண்ட் பண்ணினா?
யார் போட்டிருக்கு?
அகில் தான்.
என்னன்னு இது?
ஓஹோ ஹோ ஹோ ஹோ, இல்லை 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 இல்லை, நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு கவி போட்டிருக்காரு.
ம்.
அதுக்காக கவிக்கு கண்ணு தெரியலையா? அதை கவின்றது அவர் பேர் போல இருக்கு. நான் இப்போ தான் பார்க்குறேன். கொசு பிடிங்கிடுச்சு. நீங்கள் எப்பயாச்சும் ஒழுங்காக சாப்பிடாம இருந்திருக்கீங்களா? மகா சிஸ் உங்களை தான் கேட்குறாங்க. ஓகே அக்கா. நீங்கள் சொல்லுங்கள் ரம்யா, உங்கள் லைஃப் பற்றி. உங்களுக்கு மேரிடா அன்மேரிடா? நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? போன ஒரு வழி பண்ண போக மாட்டாங்க போல இருக்கு. குறும்பன் ஹாய். ஆமாம் ப்ரோ, சரியாக சாப்பிட மாட்டேன். என்னம்மா உனக்கு அவார்டாக கொடுப்பாங்க சரியாக சாப்பிடாம இருந்தா? டைமுக்கு சாப்பிடணுமா இல்லையா மகா? ஏன் மகா அப்படி பண்ணுற சாப்பிடாம? ஐயோ கலவரி பண்ணுறாங்கடி இவங்க. ஒரு
சுற்றி வரட்டான் வீடு சுற்றி. அங்கே பாரு, அந்த பக்கம் ஓடுறான் அவன். பின்னாடி பக்கம் ஓடி போயிட்டு ஓடி போயிட்டு வரான்.
ஆனால் நான் குச்சி இருக்கிற இடிச்சிக்க மாட்டேன்.
அங்கே பாரு, ஓடி வரும்போது அவன் பார்த்து வரான். இது எப்படி வருவா பாரு.
லாக்கி போயிருக்கா. காமெடி பண்ணுறாங்க.
லாக்கி உள்ள இல்லை பாரு.
தேவா அவ போயிட்டு வந்தான்ட்டு நானும் வந்துட்டேனே அப்படின்றா. அவ பாரு, அடுத்து நான் இப்படி போகிறேன் பாரு, இப்போ வேடிக்கையை பாரு, இப்போ பாரு. பட்டு மட்டும் நான் வரமாட்டேன்ப்பா இருட்டில், நீ போனா போ.
அவன் நேற்று பார்த்தால அதில் ரெண்டும் மோதிக்குது.
வீட்டை சுற்றி சுற்றி விளையாடுறாங்க. ஆமாம் ஆமாம். என்னதுக்கு அகில்? ஆமாம் ஆமாம். டாக்டர் காரணமாக சாப்பிட கொடுத்துன்னு காரமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களா? ஆமாம் சொன்னாங்க. காரமாக சாப்பிட்டா வலிக்குது ப்ரோ.
ம். யார் அகிலுக்கா?
ம் ம்.
ஏன் நானே சோகமாக உட்காந்துருக்கேன், என் மூஞ்சி திருப்பதியே.
ஹேர் கட் கேட்டியா டாடி?
ம்.
ஹேர் கட் பண்ணலையான்னு கேட்டாராம்.
யாரெல்லாம் கட் பண்ண மாட்டேன்.
நீட்டாக வளர்த்துக்கலான்னு இருக்காராம்.
நான் தான் சொல்கிறேன்ல, நாங்கள் மலை மேலே இருக்கோம். அகில் நீ எப்போ வரியோ இங்கே மேலேருந்து தாடியே அப்படியே கீழே இறக்கி விடுவோம்.
தேங்க்யூம்மா ரம்யா.
ஏறி வந்து ஏறி வந்து அவ எப்படி உன்னை தூக்குறது மலை மேலே நான் சொல்லு. அக்கா என்னது என்ன என்ன போட்டிருக்காரு படி?
ம்.
யார் அது?
அக்கா என் மெசேஜை படிக்கவே மாட்றீங்க.
ம்.
வணக்கம்டா மாப்பிள்ளை. வணக்கம்.
வணக்கம்.
ஜிபி முத்து அஃபிஷியல் பேஜா.
ம்.
வணக்கம்மா. வணக்கம்.
நிஜமா ஜிபி முத்தா இருந்தா நல்லாயிருக்கும்.
எதுக்கு? ஏன்?
பேசுறது தான்.
ஆஹா. அவர் யார் பேசினாலும் பேசுவார், ஒன்றும் சொல்ல மாட்டார். மனுஷன் நல்ல மனுஷன்தான்.
ஆனா அகில் மாதிரி குணம்.
மாதுளை ஜூஸ் குடிக்கணும், மணத்தக்காளி கீரை சாப்பிட்ணும், பச்சை மிளகாவையும் மிளகா பொடியும் அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் வெறும் வயிற்றுலையே வந்து கீரைங்களை மென்று சாப்பிட பழகிக்கணும். ஒரு நாலு நாலு இலையாச்சும். கண்டிப்பாக தேங்காய் பால் காலையில் குடிக்கணும், இளநீர் குடிக்கணும். இதெல்லாம் சாப்பிட்டுட்டே வந்தோம்னா கண்டிப்பாக அல்சர் சரியாக போயிடும். டும்.
வணக்கம்க்கா.
என்ன மாம்சே பங்களா நாய் மாதிரி புசு புஸ்ன்னு வச்சிருக்காங்க தலையை. கேட்டியா? புசு புசுன்னு இருக்குதா?
நக்கல் ஐயோ.
அங்கே எங்கே இருக்குது புசு புசுன்னு? நீ வேற. வணக்கம் அக்கா. வணக்கம் கவி பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நான் இப்படி கொண்ட போடலான் இருக்கேன். இந்த பார், இங்க பத்தியா?
பாத்தியா கீழ் எப்படி இருக்கு கொண்ட சொல்லு.
இப்படி கொண்ட போடலான்னு இருக்கேன்.
எவ்வளோ நீட்டு போட போகிற டாடி?
இல்லைன்னா இப்படி இங்க பின்னாடி போடலான் இருக்கேன்.
தெரியுதா? எது நல்லா இருக்கா?
சரிதா?
கீழ் முன்னாடி காட்டினதா பின்னாடி காட்டினதா? ஐயோ மாம்சு விக்கங்க நல்லா இருக்குமா அக்கா உங்கள் ஊர்? எங்கள் ஊரா? ஆக்சுவலாக இந்த ஊருக்கு வந்து 1 இயர் ஆகுது.
அதுக்கு தான் முடிவாக்குன்னு இருக்கேன்.
பட்டுக்கு இருட்டை பார்த்து பயம், இதெல்லாம் பயம் இல்லை போல. ஆனால் பிங்கி போடுறடி என்ன இருட்டாக இருந்தாலும் வா உனக்கு வழி காட்டுறேன்னு போயிடுறான்.
அவன் திப்பு திப்பு திப்புன்னு ஓடுறாள். அவன் என்ன பண்றது? என்ன போட்டிருக்காரு பாரு அகில்.
ஆமாம் அஷோ.
விக்கு அங்கேயா?
ம். அவளுக்கு.
நான் ஏன்?